திருப்பரங்குன்றம் புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோமா?
ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை பார்வதிக்கு சிவபெருமான் கைலாயத்தில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கூட இருக்கிற முருகன் வந்து அதை கேட்டு விடுகிறார். அப்படி கேட்கக்கூடாதான், ஒரு மந்திரம்ன்றது குரு சொல்லி சிஷ்யன் கேட்குற மாதிரி இருக்கணுமா. இது வந்து ஒட்டு கேட்குறதோட ம மாதிரியான சூழல். அதனால் அதுக்காக பரிகாரம் தேடி அவர் திருப்பரங்குன்றம் வராரு, வந்து தவம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பிரச்சனையாகி பிள்ளை கிளம்புச்சுன்னா பின்னாடியே பெற்றவங்க கிளம்புறது இயல்பு தான். திருப்பரங்குன்றத்தில் சிவனும் பார்வதியும் முருகனுக்கு காட்சி அளிக்கிறார்கள். அங்கே அவங்களோட பேர் வந்து பரங்கிநாதர், பார்வதியோட பேர் வந்து ஆவுடை நாயகி. முருகனுக்கு சிவபெருமானும் பார்வதியும் காட்சி அளித்தது தை மாதம் பூச நட்சத்திரத்தில் அப்படின்றாங்க. அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம இறைவனை தரிசிக்க போகிற வழியிலே வலது பக்கத்தில் ஒரு பழைய சிவன் கோயில் இருக்குது. முருகனுடைய அறுபடை வீட்டில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றம் மலையை ஒரு லிங்கமாகவே மக்கள் பாவிச்சிருக்கிறதா ரொம்ப பழைய காலத்தில் சொல்லியிருக்காங்க. வெள்ளக்கார துறை சொல்லியிருக்காரு.
திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்கா, அது சார்ந்த விஷயங்களை பார்த்துருவோமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் சிக்கந்தர் தர்காவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போட்டிருந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்து சமய அறநிலைத்துறை இந்த மலை முழுவதும் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன பண்ணிருச்சு, கோயில் தர்கா தவிர மிச்ச இடம் ஃபுல்லாக எங்களுக்கு சொந்தம், அது அரசாங்கத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அதுவும் சேர்ந்துருக்கு. கடைசியில் இங்கே கோர்ட்டில் தீர்ப்பாயிருக்கு. அந்த ம சிக்கந்தர் தர்கா இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடமும் நெல்லித்தோப்பும் அவங்களுக்கு சொந்தம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், மற்ற இடமெல்லாம் முருகன் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு திருப்தி இல்லை. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க.
ன்னா
லண்டன் வரைக்கும் போயிட்டாங்க அந்த கேஸ் எடுத்துகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில். அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மறுபடியும் தேவஸ்தானமும் மேல்முறையீடு பண்ணவும் லண்டன் கோர்ட்டில் தீர்ப்பாகுது. நெல்லித்தோப்பு, படிக்கட்டு, தர்கா, கொடிமரம் இதெல்லாம் வந்து அந்த இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், மற்ற அம்புட்டுமே திருப்பரங்குன்றம் தேவஸ்தானத்துக்கு சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு வருதுங்க.
எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு மனிதர் மலை மீது மரணித்து விடுகிறார். அவரை அங்கேயே அடக்கம் செய்து விடுகிறார்கள். அதன் பின்னால் இருநூறு வருடம் கழித்து அங்கு ஒரு கட்டடத்தை எழுப்புகிறார்கள். அங்கு வழிபாடு நடக்கிறது, அங்கு திருவிழாக்கள் நடக்கிறது, தொழுகை நடக்கிறது, எல்லாமே நடக்கிறது. இதற்கு காரணம் வந்து அந்த இந்து சமூகம் வந்து அதை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனனால தான், அவங்க சகிச்சுக்கிட்டு போனனால தான். இன்றைக்கும் இந்த இந்த இந்து சமூகம் அப்படியே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. இந்து அமைப்புகளுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இறைவனை வந்து வழிபடுற இடத்துல அவர் தலைக்கு மேலே ஒரு மனிதருடைய சமாதியை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஒரு இடத்துல விளக்கு ஏற்றணும்னு நினைக்கிறோம், அங்கே தான் முன்னாடி ஏற்றி இருந்திருக்காங்க, அப்புறம் எப்படியோ பிள்ளையார் கோயிலுக்கு மாற்றி விட்ருக்காங்க. அப்போ நீ நம்ம திருப்பி ஏற்றணும்னு நினச்சா அப்போ வந்து அந்த தர்காவுக்கு உரிமைப்பட்ட இடத்து வழியாக தான் போக முடியுமா, வேறு பாதை இல்லை அப்படின்றாங்க. அந்த பாதை வழியாக போனால் பிரச்சனை வரும், அந்த இஸ்லாமியர்களுக்கு நம்ம பிரச்சனை கொடுத்ததாயிடும், அதனால மதக்கலவரம் வரும் அப்படின்னு சொல்லி காரணத்தை சொல்கிறாங்க. தர்கா இல்லாமல் வேறு ஒரு பாதையை உருவாக்க முடியாதா? எங்கே அந்த விளக்கு ஏற்றணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு வேறு ஒரு பாதை, இவ்வளவு நவீனமாயிட்டோமே நம்மளால் ஒரு பாதையை உருவாக்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோன்றது தான் என்னோட கேள்வியாக இருக்குது.